எல்லோருக்கும் வணக்கம். நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு பார்த்தே சொல்லிடுவோம், 6:20 ஆக போகுது. நம்ம கிராமத்துலலாம் பின்னாட பார்க்கலாம், தூரமாக தெரியுது, லைட்டெல்லாம் எரிய ஆரம்பிச்சிட்டு. எதுக்காக இந்த டயத்தில் இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்ல வேண்டாம் என்னத்தை அப்படின்னு நினச்சி கிளம்பணும். இருந்தாலும் மனசு கேட்கல. சரி, நம்ம மனசு வேதனையை ஒரு வீடியோவாக அப்படியே அப்லோட் பண்ணி விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பார்த்திங்கன்னா நம்ம இப்போது நமக்கு ஒரு 32 வயசு பக்கம், 32 இந்த கார்த்திகை மாதம் வந்துச்சு அப்படின்னா ஒரு 33 வயசு ஆக போகுது. அப்போது நமக்கு தெரியாமல் பல பிரச்சனைகள், அதாவது தப்புன்னு தெரியாத நேரத்தில் நிறைய தப்பு நிறைய பண்ணியிருக்கோம். அப்போ அதெல்லாம் ஓரளவு இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே, ஒரு 1.5 வருஷம்னு சொல்லலாம், புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ யாரையும் கெடுத்து யாரும் இங்கே வாழ முடியாது. நம்ம பொதுவாகவே அப்படி தான். சின்ன பிள்ளையிலேருந்தே அம்மா வளர்ப்பு அப்படி, நீ உண்டு உன் வேலை உண்டு போ அப்படி சொல்லியே சொல்லியே வளர்த்துருக்காங்க. எந்த சூழ்நிலையிலையும் அதாவது நிறைய தெரியாமல் சின்ன சின்ன தவறுகள்லாம் நடந்திருக்கலாம். அப்போ அவங்க சொல்லி கொடுத்தது அடுத்தவங்க துட்டுக்கு ஆசைப்படக்கூடாது, உழைச்சி முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் அப்போ சொன்னது ஓரளவு இப்போது நமக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 ஆள் வேலை செய்யக்கூடிய இடம் அப்படின்னே சொல்லலாம். 10-12 ஆள் வேலை செய்யக்கூடிய இடம் இந்த வாழை வரைக்கும் சேர்த்து. அப்போ அவங்க சொன்னது எல்லாமே இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய கை கொடுக்கு. நம்மளும் யாரையும் நம்புறதே கிடையாது. தனியாக கூட வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் மாற்றி மாற்றி ஒவ்வொரு தட்டுக்கும் தண்ணியை பாய்ச்சிட்டு நம்மளே களை வெட்ட அளவுக்கு ஒரு தைரியம் கிடச்சிட்டு நம்ம தொடர்ந்து ஒரு 14 வருஷம் விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ எங்கள் அப்பா குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா, எங்கள் தாத்தா இருக்காப்புல, அவர் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கர் நிலம் கொடுத்துருக்காரு தாத்தா. தாத்தாட்டா அதை பத்திரம் முடித்து கொடுங்க அப்படின்னு கூட இது வரைக்கும் கேட்டதில்லை. நம்மளும் அதை பற்றி பெருசாக கண்டுக்கிட்டதில்லை. ஏன்னா நமக்குள்ள நிலம் நமக்கு தானே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியே விட்டுட்டோம். அப்புறம் பல கஷ்டங்கள் கடன்கள் வாங்கி தான் இந்த மாதிரியான நிலங்களையும் வாங்கி அப்படியே நம்ம குத்தகைக்கு இந்த மாதிரி எடுத்து நிறைய விவசாயம் பண்ணுறோம். இதில் நமக்கு நஷ்டம் அப்படின்னு நிறைய வந்தாலும் சமாளிக்கிற ஒரு மனப்பக்குவத்தோடு தொடர்ந்து விடாமல் ஒரு 14 வருஷம் போராடிக்கிட்டே இருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதாவது நம்ம தாத்தா இடம் இருக்குது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஒரு 1.5 ஏக்கருக்கு மேலே ஒரே இடத்துல இருக்குது. அப்போ நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரியாக அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க நம்ம இடத்த வாங்குறதுக்கு. அதாவது எங்கள் அப்பா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாப்புல. அப்பாவுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே கூட தாத்தா ஒரு நிலத்தை, அதாவது ஒரு வீட்டு மனையை கூட விற்கிறாப்புல. அப்போ நமக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு நம்ம அந்த வீட்டில் போய் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது கூட தெரியாத அளவுக்கான அப்பா எங்கள் அப்பா. விற்றா விற்றுட்டு போகட்டும், நம்ம உழைச்சி வாங்கிக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியா கூப்பிட்டு வந்து நம்ம ஒரு புறம்போக்கில் வீடை கட்டியிருந்தோம். அதாவது இப்போ அதுக்கு ஒரு 3 சென்ட் அரசாங்கம் நமக்கு ஒரு இலவச பட்டாவும் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அந்த காலத்தில் நம்ம நிலத்தை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்கள அம்மா, அதாவது அப்பா இருக்க மாதிரியே அம்மா இருந்தாங்க அப்படின்னா இப்போ நம்ம அந்த அரை ஏக்கர் கூட கிடச்சிருக்காது. அப்போ அட்வான்ஸ் போட்டவங்கள, அதாவது இவருக்கு வாரிசு இல்லைன்னா நீங்கள் வாங்கலாம், நம்ம வாரிசுகள் இருக்காங்க, என் பிள்ளைங்க இருக்குது, என் வீட்டுக்காரர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. அப்போ அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம இடத்த இன்னொரு ஆள் வாங்கினா நமக்கு நாளைக்கு வர்ற ஒரு பங்கு பாகங்கள். ஏற்கனவே எங்கள் அப்பா கொஞ்சம் சோகமான டைப்பு, அதனால் நம்ம கணவரை ஏமாற்றி வாங்கிடக்கூடாதுங்க மாதிரியா நம்ம மறிக்கிறோம் வைக்கோம் அப்படிங்கிற மாதிரியா நாங்கள் சின்ன சின்ன குழந்தைகளாக இருக்கையில நிறைய பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க அம்மாவும். இப்போது ஒரு 1.5 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு இடைஞ்சலுக்கும், அதாவது பொதுவாகவே நம்ம யார் இடைஞ்சலுக்கும் போகிறதில்ல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. எங்கள் கிராமத்துலேயே நீ தான் தம்பி வீடியோ போடுதியா அப்படின்னு கூட நிறைய, அதாவது அக்காக்கள், ஒரு சில அக்காக்கள் கூட என்னை மறித்து கேட்டிருக்காங்க. நான் யார்கிட்டையும் இது வரைக்கும் பேசுனதே கிடையாது. பொதுவாக நான் யாருக்கிட்டேயும் எங்கள் கிராமத்திலேயே நின்று பேச மாட்டேன். வீடியோ பேசுகிறத அவங்க பார்த்தா கூட கொஞ்சம் ஆச்சரியமாக தான் பார்ப்பாங்க, இந்த பையன் தான் வீடியோவே பேசிக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிற மாதிரியா. அப்படி நம்ம உண்டு நம்ம வயல்லையே சுற்றுவோம். அப்படியே போய்கிட்டே இருக்கிற காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒரு, அதாவது இந்த வீடியோவே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாரையும் நம்பி நம்ம காலையிலேயே ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில், அவங்க நமக்கு உதவி செய்வாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் யாருக்கும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்க அந்த கஷ்டத்துக்கு நம்ம ஒரு உதவியை பண்ணுவோம், அந்த கஷ்டம் ஏன் நமக்கு வரணும்னு நினைக்கணும்? அப்போ ஏன் அவர் உதவி நமக்கு தேவை? நம்மளால் முடிஞ்ச வரைக்கும், அதாவது எப்படின்னா கடவுள் வந்து மனிதர்கள் உருவத்தில் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவார்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ என்னையை விட கொஞ்சம் வசதி கூடினவர் எனக்கு உதவி பண்ணும்போது என் கண்ணுக்கு அவர் கடவுளாக கண்டிப்பாக தெரிஞ்சார். அப்படி நிறைய சூழ்நிலையில் நம்ம நிறைய பேரை கடவுளாக பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு நம்ம பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கோம் கோயிலுக்கு. அப்போ நிறைய இடத்துல அன்னதானம் வாங்கி சாப்பிடும்போது கூட அவங்க சாப்பாடை தரும்போது கடவுளாக பார்த்துருக்கேன். அந்த நேரத்தில் நமக்கு பசிக்கும், அந்த இடத்துல கரெக்டாக ஒரு சாப்பாடு கொடுக்கும்போது நம்ம கண்ணுக்கு அந்த கடவுளே பார்த்த மாதிரி தெரியும், அந்த ஒரு நேரம் பசி ஏற்றுறவங்க. இப்படி பார்த்தீங்கன்னா யாருக்கும் உதவி செய்யுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளும் கடவுள் நம்மளையும் அனுப்பியிருக்காரு உதவி செய்ய அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செய்யுங்க. இவர் நமக்கு திரும்ப உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் யாரும் செய்ய வேண்டாம். அப்போ இதுக்கு தான் வீடியோ போட்டோமான்னு நினைக்க வேண்டாம். நம்ம இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே இதை சொன்னோம்னா நமக்கு கொஞ்சம் சொல்ல மனசு தடுக்க தான் செய்யுது, இதை நம்ம சொல்ல வேண்டாம்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்லி காட்டுற மாதிரியாக சொல்லி காட்டிட்டோம்னா நம்ம செஞ்சதுலேயே புண்ணியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன உதவின்னு கேட்டிங்கன்னா, என் ஒய்ஃபு ஒரு 5 வருஷம் கழித்து கன்சீவ் ஆகியிருக்காப்புல. எங்களுக்கு ஒரு 5 வருஷம் கழித்து குழந்தை பையன் கிடச்சிருக்கு. இப்போ ஒரு ஆம்பளை பையன், அழகான பையன் இருக்கிறாப்புல. அப்போது நம்ம அவங்க 6வது மாதத்தில் 7வது மாதத்தில் கொஞ்சம் வெளியே பக்கத்தில், நம்ம பக்கத்தில், அதாவது ஒரு 50 வீடு இருக்கிற ஒரு பக்கத்தில் சத்தம் கேட்கு. இங்கே கிராமம்னா கோபம் வரும், சண்டை போட்டுக்கிடுவோம். மறுநாள் பார்த்திங்கன்னா ஒன்றா பேசிக்கிடுவோம். அந்த மாதிரியாக ஒரு 50 வீடு இருக்கிற வரிசையில் நம்ம மாடியில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் சத்தம் கேட்ட உடனே அப்போ அங்கே யாரும் பக்கத்து வீட்டுக்காரங்க யாரும் எட்டி கூட பார்க்காத அளவுக்கான ஒரு சின்ன, அதாவது இப்போ எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டை நடந்தால் யாரும் வந்து கேட்க முடியாது. ஏன்னா புருஷன் பொண்டாட்டி சண்டை அப்படிங்கிற மாதிரியே சொல்லி விட்டுருவாங்க கிராமத்தில். அதுக்குள்ளே நம்ம தலை விட்டோம் அப்படின்னா சிக்கல் வரும்பா அப்படிங்கிற மாதிரியா. பொதுவாகவே எல்லா பக்கமும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா கணவன் மனைவி பிரச்சனைக்கு நம்ம உள்ளே போகக்கூடாது, போகவும் முடியாது. ஏன்னா அவங்க அடிப்பாங்க பிடிப்பாங்க, நாளைக்கு ஒன்றா சேர்ந்துக்கிடுவாங்க. அப்போ இந்த மாதிரியாக ஒரு சின்ன ஃபைட் நடக்கு, சண்டை அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா யதார்த்தமாக ஒரு சின்ன குழந்த அழுதுகிட்டு வருது வெளியே. நம்ம அந்த டயத்துலேயே அதாவது மாடியில் இருந்தனா இறங்கி வந்து அந்த குழந்தை அழுதுகிட்டு வருதுமா, போய் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துரு, அங்கே என்ன நடக்குன்னு பாரு. ஏன்னா நம்ம போனோம் அப்படின்னா நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு சொல்லிட்டாங்கன்னா சிக்கல். நம்ம ஒரு ஆம்பளை, அது போக டக்குன்னு அப்படி யார் வீட்டுக்குள்ளேயும் நுழைய முடியாது அப்படிங்கிற மாதிரியா கிராமமாக இருந்தாலும் கேட்டுட்டு தான் போகணும். அதுவும் சண்டை நடந்துக்கிட்டு இருக்க வீட்டுக்குள்ளே நம்ம பொதுவாக போக முடியாது. அதனால் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு என் ஒய்ஃபே அனுப்பி விடுதேன். அவங்க ஒரு 7 மாத கர்ப்பிணியாக உள்ளே போகிறாங்க. அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாகவே மேலே கீழே எதுவும் அவங்க தள்ளு முள்ளு நடந்தால் கூட அவங்க மேலே கைப்பற்றாமல் அப்படிங்கிற மாதிரியே சொல்லி அனுப்பிட்டோம். இவங்களும் உடனே கிளம்பி போய் பார்க்குறாப்புல. இந்த பாப்பாவையும் நம்ம வீட்டுக்குள்ளே வர சொல்லி அந்த பாப்பாவும் ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுது தண்ணியை கொடுக்குறோம். அப்புறம் அங்கே நம்ம எதிர்பார்க்காத விதமாக அவங்க, அதாவது ப்ரெஷரில் ஏதோ சண்டையில் ப்ரெஷர் ஆகிட்டு போல இருக்குது, மயக்க நிலைக்கு போயிட்டாங்க. உடனே நம்ம யாரையும் எதிர்பார்க்கல, டகாருன்னு ஒரு ஃபோனை போட்டோம். ஆளை வர சொன்னோம், ஆட்டோ வர சொல்லி நம்மளால் முடிஞ்சது. அப்போ நமக்கு அந்த கஷ்டம் வரும்லாம் எதிர்பார்க்கல, அனுப்பி வச்சோம். அப்போ மறுநாள் காலையில் கூட நம்ம நண்பராக கூட அவர் வந்து சொல்லுதாப்புல, நைட்டு இந்த உதவியை செஞ்சதுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரியா. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா 50 பேர் இருக்க இடத்துல நம்ம ஒருத்தர் தான் உள்ளே போகிறோம், பிரச்சனைக்கு ஏதோ ஒரு உதவிகளை பண்ணுறோம். இவங்க யாருமே கிட்ட வரலை, என்ன காரணம்னு எனக்கும் தெரியலை. ஏன்னா நன்றிகளை மனிதர்கள் மறந்துடுவோங்கிறது உண்மை தான். நம்ம செஞ்ச நன்றியையும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 நாளாக ஒரு சின்ன குழப்பம் என்னென்னா, நமக்கு பெரிய அளவுக்கு இல்லை, ஒரு சின்ன பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரியா சின்ன இடத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே நம்ம உதவி பண்ண அந்த ஃபேமிலிக்கும் நமக்குமே அப்படின்னே வச்சுக்கிடலாம். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம செஞ்ச அந்த உதவியை மறந்துட்டாங்க. நம்ம அவங்க எனக்கு உதவி செய்வாங்கன்னு நினச்சும் நம்ம செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சின்ன இட பிரச்சனைக்கு அவங்க தான் ஒரு பெரிய தலைவலியாக கூட இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம அவங்க உதவி செய்ய போகிறாங்க அப்படின்னு நினைக்கல. நமக்கு எந்த சூழ்நிலையிலும் நம்ம தனியாக போராடுற. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 6:26 ஆயிட்டு. இப்போ கூட நம்ம தனியாக தான் தோட்டத்தில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே பின்னால் நீங்கள் பார்க்கலாம், பக்கத்து கிராமத்துலேயே லைட்டு போட்டாங்க. இப்போ எங்கள் கிராமத்துலேயும் நல்ல லைட்டு தெரிய ஆரம்பிச்சிட்டு. இப்படி பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கும் உதவி செய்யுங்க. உதவி செய்கிறத நிப்பாட்டிடாங்க. அவங்க திரும்ப செய்வாங்கன்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா நமக்கான பிரச்சனை இங்கே யாருமே கேட்க மாட்டாங்க. நான் சின்ன வயசுலேருந்து பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன். ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலேயும் ஒரு நல்ல ஒரு தீர்வு தான் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சின்ன பிரச்சனையாக நினச்சிக்கிடுவோம், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு மனசை தத்திக்கிட்டு. இப்போ இந்த பிரச்சனையால் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் சாப்பாடே சாப்பிட முடியல. இப்போ மதியானம் எந்திரிச்சோம், கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மதியானம் ஒரு இடத்துக்கு போகிறோம். இப்போ மதிய சாப்பாடு சாப்பிடல, இனிமேல் தான் போய் சாப்பிடணும். அப்போது மனிதர்களுக்கு மனிதர்கள் உதவி செய்யாத ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உதவி செய்கிறது நல்ல விஷயம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம உதவியாக இருப்போம். யார் உதவியும் எதிர்பார்க்காம நம்ம கையே நமக்கு உதவி அப்படிங்கிற மாதிரியாக வாழ பழகிடுவோம். ஃபைனலாக சொல்லிவிடுவோம், நம்ம ஒரு விவசாயி. விவசாயமும் நிறைய பழகி வச்சுக்கிடுங்க. எதிர்காலங்களில் அவங்கவங்க தேவைக்கு விவசாயம் பண்ணுற ஒரு சூழ்நிலைக்கு போய்கிட்டு இருக்கோம். பழகிட்டோம் அப்படின்னா நல்லது. மனிதருக்கு மனிதர் உதவியாக இருப்போம். முடிந்தவரை யாரையும் எந்த நேரத்திலும் தொந்தரவு செய்யாமல் இருப்போம். நல்லதே நடக்கும். நன்றி. உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். 1000 சோகத்தை வச்சுக்கிட்டு தான் நன்றியை கூட நம்மளால் சிரிச்சிட்டு சொல்ல முடியல. சொன்ன மாதிரியே எல்லாம் கடந்து போகும். வீடியோவும் ரொம்ப லென்த்தாக போயிட்டு.